நம் முன்னோர்கள் உமிழ்நீரை அதிக அளவு எடுத்துக்கொண்டதால் கணையத்திலிருந்து இன்சுலின் சுரப்பதற்கு எந்த தடையும் ஏற்படவில்லை. அன்றைக்கு மனிதர்கள் சாப்பிடும்போது பொறுமையாகவும் நிதானமாகவும் சாப்பிட்டதால் அதிக அளவில் உமிழ்நீர் சுரந்து நோய் நொடியின்றி ஆரோக்கியமாக வாழ்ந்தனர். ஆனால் இன்றைய காலத்துல வாழ்க்கையின் வேகம் அதிகரித்து விட்டதால் உணவு சாப்பிடும் வேகமும் அதிகரித்து விட்டது. அதனால் உணவை ரசித்து ருசித்து உமிழ்நீர் கலந்து சாப்பிடாமல் அவசர அவசரமாக வாயில் அள்ளி போடுகின்றனர். இவ்வாறு சாப்பிடுவதால் விழுங்கும் உணவில் உமிழ்நீர் இல்லாததால் அந்த உணவு மூலமாக இன்சுலின் சுரக்காது. உணவில் உள்ள குளுக்கோஸ் கிளைகோஜனாக மாறாமல் அது சர்க்கரையாகவே இரத்தத்தில் தங்கி சர்க்கரை நோய் என்று அழைக்கக்கூடிய நீரிழிவு நோயாக மாறிவிடுகின்றது. சர்க்கரை நோய்க்கு மிகச்சிறந்த இயற்கை மருந்து நம் வாயில் ஊறும் உமிழ்நீர்தான். அது மட்டுமல்லாமல் நமது உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தை தருவதில் உமிழ்நீருக்கு முக்கிய பங்குண்டு.